premalatha vijayakanth அவர்களின் தாயார், விஜயகாந்த் அவர்களின் மாமியார் அம்சவேணி அவர்கள் வந்து மரணம் என்பது இன்னைக்கு நடந்திருக்கு
வயது 83, வயது மூப்பு காரணமாக இறந்து போயிட்டாங்க. கடந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதமாகவே வந்து கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் தான் இருந்தாங்க. டாக்டர்ஸ் அட்வைஸ் படி மருந்துகள் சாப்பிட்டுட்டு தான் இருந்தாங்க. கொஞ்சம் உடல்நிலையில் முன்னேற்றம் இருந்ததுனால பிரேமலதா விஜயகாந்தும் சுதீஷும் பூத் கமிட்டி முகவர்கள் கூட்டம் ஈரோட்டில் இன்னைக்கு நடக்கிறதா இருந்துச்சு. அதுக்கு வந்து போயிருந்தாங்க. அங்கே காலையில் 7:30 மணிக்கே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து தவறிட்டாங்க. விஜயகாந்தனுடைய மறைவு வந்து அவங்கள பெரிய லெவலில் பாதிச்சு. இதனால தான் நம்ம குடும்பத்துக்கே வந்து ஒரு ஆலமரம் மாதிரி இருந்து குலசாமி மாதிரி இருந்தார் விஜயகாந்த். அவர் வந்து மறைஞ்சிட்டார் அப்படின்றது வந்து அவங்களால தாங்க முடியல. அது வந்து அந்த அந்த துக்கம் வந்து அந்த மொத்த குடும்பத்தையுமே வந்து தொண்டை அடைக்க வச்சுது. அதுதான் உண்மை. நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா மாமியார் வந்து மருமகனை வந்து மகனாக தான் பார்க்குறாங்க. பல இடங்கள்ல இது நடக்குது. அந்த அளவுக்கு வந்து தன்னுடைய மகளை கட்டி கொடுக்குறோன்னும் போது மருமகன் அப்படின்னாலே பொருளே வந்து எப்படின்னா இன்னொரு மகன்கிறது தான் பொருளே. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் பொதுவாகவே பெண்கள் மேலாம் ரொம்ப மரியாதை வச்சிருக்கவரு. ஸோ விஜயகாந்த் வந்து அவங்க மாமியார் மேல, அம்சவேணி அம்மா மேல வந்து பெரிய மரியாதை வச்சிருந்தார். அதுக்கு ரெண்டு காரணங்கள் இருந்து. அம்சவேணி அவர்களை வந்து ஒரு தாயா தான் பார்த்தார். குடும்ப விழாக்கள் எதுவா இருந்தாலும் சரி அவங்கள முன்னாடி நிறுத்தி தான் பண்ணார். சில சுவாரஸ்யமான விஷயங்கள் சினிமா வட்டாரங்கள்ல நான் கேள்விப்பட்ட சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா,
சார். மறைந்த கேப்டன் அவர்கள் வீட்டில் இன்னொன்று ஒரு துக்கம், premalatha vijayakanth அவர்களின் தாயார் அப்புறம் விஜயகாந்த் அவர்களின் மாமியார் அம்சவேணி அவர்கள் வந்து மரணம் என்பது இன்னைக்கு நடந்திருக்கு சார். அதை பற்றி தகவல், அது மற்றும் இல்லாமல் ஆரம்ப காலகட்டத்தில் விஜயகாந்த் மற்றும் அம்சவேணி அவர்கள் கூட அந்த கல்யாணத்தில் நடந்த பரிமாற்றங்கள் பல விஷயங்கள் நேயர்களுக்காக பகிர்ந்துக்கோங்க சார்.
விஜயகாந்தோட மாமியார் அம்சவேணி அவங்க வயது 83, வயது மூப்பு காரணமாக இறந்து போயிட்டாங்க. கடந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதமாகவே வந்து கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் தான் இருந்தாங்க. டாக்டர்ஸ் அட்வைஸ் படி மருந்துகள் சாப்பிட்டுட்டு தான் இருந்தாங்க. கொஞ்சம் உடல்நிலையில் முன்னேற்றம் இருந்ததுனால பிரேமலதா விஜயகாந்தும் சுதீஷும் பூத் கமிட்டி முகவர்கள் கூட்டம் ஈரோட்டில் இன்னைக்கு நடக்கிறதா இருந்துச்சு. அதுக்கு வந்து போயிருந்தாங்க. அங்கே காலையில் 7:30 மணிக்கே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து தவறிட்டாங்க. யார், அம்சவேணிங்கிறவங்க தவறிட்டாங்க. ஸோ இந்த செய்தி வந்து முதல்ல சுதீஷ்க்கு தான் சொல்லியிருக்காங்க. சுதீஷ் போய் பிரேமலதாட்ட வந்து இந்த மாதிரி அம்மா இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே அங்கேயே வந்து பிரேமலதா வந்து கதறி எழுதியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து தாய் மேலே வந்து ரொம்ப பாசம் பிரேமலதா அவங்களுக்கு. காரணம் என்னென்னா அவங்கள வந்து கட்டுக்கோப்பாக வளர்த்தது வந்து அவங்க தான். அந்த அம்மா தான், அம்சவேணிங்கிறவங்க தான் வந்து பிரேமலதா வந்து வளர்த்தாங்க. 3 குழந்தைங்க அவங்களுக்கு. ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா ராதா ராமச்சந்திரன், அவங்களுடைய ராதாங்கிறவங்க மூத்த மகள், அவங்களுடைய கணவர் பேர் ராமச்சந்திரன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா premalatha vijayakanth, அதுக்கப்புறம் சுதீஷ், 3 பேர். ஸோ 3 பேரையுமே கட்டுக்கோப்பாக வளர்த்து 3 பேரையுமே ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு இன்றைக்கி வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா அவங்க தான் ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்காங்க. ஸோ இங்கே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, விஜயகாந்த் வந்து ஒரு நடிகை வந்து காதலித்தார். திருமணம் வரைக்கும் போகிறதா இருந்துச்சு அந்த அந்த காதல். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்துடைய நெருங்கிய நண்பர் இப்ராஹிம் ராவுத்தர் வந்து தலையிட்டு, இல்லை நடிகை திருமணம் செய்ய வேண்டாம், நான் ஒரு பெண்ணை பார்க்குறேன், நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி தான் வந்து குடியாத்தத்தில் வந்து இருக்கிற பிரேமலதா விஜயகாந்தை வந்து பார்த்தாங்க. பிரேமலதா விஜயகாந்தை எப்படி போய் பார்த்தாங்க அப்படின்னா, அந்த அந்த காலகட்டங்களில் ஒரு பெரிய போலீஸ் ஆஃபீஸர் ஒருத்தர் வந்து இப்ராஹிம் ராவுத்தருக்கு ஒரு நெருக்கமான ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருந்தார். அவர் வந்து இந்த விஜயகாந்த் வகையராவை சேர்ந்தவர். அதனால் அவர்கிட்ட சொல்லி இந்த மாதிரி விஜய்க்கு ஒரு பொண்ணு பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே அவர் தான் வந்து இந்த பிரேமலதாவை வந்து சிபாரிசு பண்ணியிருக்காங்க. ஸோ குடியாத்தத்துக்கு வந்து முதல்ல வந்து இப்ராஹிம் ராவுத்தர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் கூடவே இருப்பார் சுப்பையான்னு ஒரு மேனேஜர், அவர் இவங்கெல்லாம் தான் போய் பார்த்துருக்குறாங்க. பார்த்தோன்னே குடும்பம் எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. சரி எப்படியாவது விஜயகாந்தை கூட்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவில் தான் வந்து விஜயகாந்த் வந்து கூட்டு வந்திருக்காங்க. விஜயகாந்த் முதல்ல வந்து வர மறுத்திருக்கார். அதாவது வந்து ஒரு நடிகையை திருமணம் செய்கிறதுல வந்து உறுதியாக இருந்தார் விஜயகாந்த். அப்படி இருக்கும்போது இந்த திருமணம் வேணாம் அப்படின்னு வந்து விஜயகாந்த் வந்து மறுத்திருக்கார். பட் கன்வின்ஸ் பண்ணி விஜயகாந்த் வந்து இங்கே கூப்பிட்டு வந்திருக்காங்க. இதில் முக்கியமான பங்கு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா, விஜயகாந்த் வந்து ரொம்ப ஜாதகம் ஜோசியம் இதெல்லாம் நம்புறவர். விஜயகாந்துக்கு வந்து இந்த பொண்ணு வந்து நல்ல பொருத்தமான பொண்ணாக இருப்பாங்க அப்படின்னு வந்து இந்த ஜாதகம் ரெண்டு பேருடைய ஜாதகத்தை பார்த்து ஒரு ஜோசியக்கார் வந்து விஜயகாந்த்ட்ட சொல்றார், இந்த மாதிரி வந்து இந்த இந்த பெண்ணை நீங்கள் திருமணம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கை வந்து அமோகமாக இருக்கும், எல்லா உயரங்களும் உங்களுக்கு கிடைக்கும், வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க வேண்டிய எல்லா வெற்றிகளும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. விஜயகாந்தும் சரி அப்படின்னு சொல்லிட்டு கடைசி தான் சம்மதம் தெரிவிச்சிருக்காரு. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா பிரேமலதா இருக்காங்க இல்லையா, அவங்க வீட்டுக்குள்ள சின்ன சின்ன விவாதங்கள் இருந்திருக்கு. என்ன அப்படின்னா, விஜயகாந்த் வந்து ஒரு நடிகையோட கிசுகிசுக்கு பட்டுக்கிட்டு இருக்காரு, நடிகை திருமணம் செய்யறதுல உறுதியாக இருக்காரு. அந்த தகவல்லாம் அந்த நேரத்தில் எல்லாமே அதாவது பத்திரிகைகள் ஊடகங்கள் எல்லாம் வந்துச்சு. ஸோ அதனால் இந்த இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம பொண்ணை வந்து அவங்க வீட்டுக்கு கொடுக்குறதா, இது வேணுமா வேணாமா, ஒரு நடிகருக்கு கொடுக்கலாமா வேண்டாமா, இந்த மாதிரி விவாதங்கள் நடந்திருக்கு. இது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா நடிகர் அப்படின்னா இது வேணுமா வேணாமாங்கிற விவாதங்கள் எல்லா இடங்கள்லையுமே வரும். இங்கே வந்து ஆல்ரெடி ஒரு நடிகையோட கிசுகிசுக்கப்பட்டதுனால இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக வந்து அவங்க குடும்பத்தார் வந்து இது வேணாம், இந்த சம்பந்தம் வேணாம் அப்படின்னு மறுத்திருக்காங்க. ஆனால் அந்த அம்சவேணி இருக்காங்க இல்லையா, அதாவது பிரேமலதாவுடைய அம்மா, அவங்க தான் வந்து இல்லை இல்லை நிச்சயமாக இந்த திருமணம் நல்லபடியாக வந்து இருக்கும், இந்த இது அவர் வந்து நல்லபடியாக வந்து மகளை பார்த்து பாருங்கிற நம்பிக்கையில் வந்து இந்த திருமணத்துக்கு அவங்க தான் வந்து முதல்ல வந்து சம்மதம் தெரிவிக்கிறாங்க. பெண்ணோட அம்மா தான் முதல்ல சம்மதம் தெரிவிக்கிறாங்க.
அதனால தான் இந்த
ஆமாம், அவங்க தான் அந்த திருமணம் நடந்ததுல முக்கியமான ஒரு காரணம் எப்படின்னா அவங்க அம்சவேணிங்கிறவங்க தான் ஒரு முக்கியமான காரணம். அதுக்கப்புறம் தான் திருமண பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்து அது திருமணத்தில் முடிஞ்சுது. நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். அது என்ன அப்படின்னா, அவங்க நினச்ச மாதிரியே பாருங்களேன், கிட்டத்தட்ட ஒரு நல்ல வாழ்க்கையை வந்து இன்னைக்கு வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதாவது வந்து விஜயகாந்த் இன்னைக்கு மறைஞ்சிட்டா கூட அந்த premalatha vijayakanth அப்படிங்கிற அந்த மரியாதை, அந்த அந்த கௌரவம் எல்லாமே வந்து விஜயகாந்த் விட்டு சென்றிருக்கிறார். அதை வந்து இன்னைக்கு தொடர்ந்து அவங்களும் காப்பாற்றிட்டு இருக்காங்க.
இதற்கு இடையில கேப்டன் அவர்கள் இருக்கும்போது அவங்கள மறைஞ்ச அம்மையார் அம்சவேணி அவர்களை அம்மான்னு தான் கூப்பிடுவாங்களாம். அதேமாரி அம்மா மாதிரியே தான் பார்த்துக்கிட்டாங்கன்னு பல தகவல் சொல்கிறாங்களே, இதை பற்றி என்ன சார்?
நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா மாமியார் வந்து மருமகனை வந்து மகனாக தான் பார்க்குறாங்க. பல இடங்கள்ல இது நடக்குது. அந்த அளவுக்கு வந்து தன்னுடைய மகளை கட்டி கொடுக்குறோன்னும் போது மருமகன் அப்படின்னாலே பொருளே வந்து எப்படின்னா இன்னொரு மகன்கிறது தான் பொருளே. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் பொதுவாகவே பெண்கள் மேலையெல்லாம் ரொம்ப மரியாதை வச்சிருக்கவர். அவங்க அப்பா அம்மா ஆண்டார் அழகர்கிற பேரில் வந்து கல்லூரியே வந்து விஜயகாந்த் வச்சிருந்தார். இப்போதான் சமீபத்தில் வித்துட்டாங்க. ஸோ விஜயகாந்த் வந்து அவங்க மாமியார் மேலே, அம்சவேணி அம்மா மேலே வந்து பெரிய மரியாதை வச்சிருந்தார். அதுக்கு ரெண்டு காரணங்கள் இருந்துச்சு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து விஜயகாந்தை வந்து ஒரு மகனாக பார்த்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த திருமணம் வந்து நடக்கிறதுக்கே அவங்க ஒரு முக்கிய காரணங்கிறது வந்து பிற்காலத்தில் வந்து விஜயகாந்துக்கு சொல்லப்பட்ட போது அவங்க மேலே ஒரு பெரிய மரியாதை விஜயகாந்துக்கு வந்துச்சு. அது இயல்பாகவே வரதானே செய்யும். அந்த மாதிரி ஒரு மரியாதை இருந்துச்சு. ஸோ அதனால் விஜயகாந்த் வந்து இப்போ எப்படி சொல்றது, பிரேமலதா விஜயகாந்தினுடைய அம்மா அம்சவேணி அவர்களை வந்து ஒரு தாயாக தான் பார்த்தார். எல்லா இடங்கள்லையுமே ஒரு தாயாக தான் பார்த்தார். குடும்ப விழாக்கள் எதுவாக இருந்தாலும் சரி அவங்கள முன்னாடி நிறுத்தி தான் பண்ணார். ஏன்னா வயசுலேயும் ரொம்ப பெரியவங்க, முன்னிறுத்தி தான் பல விஷயங்கள் பண்ணார். சில சுவாரஸ்யமான விஷயங்கள் சினிமா வட்டாரங்களில் நான் கேள்விப்பட்ட சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, விஜயகாந்த் வந்து விரால் மீன் ரொம்ப பிடிக்கும். விரால் மீன்னா ரொம்ப விஜயகாந்த் வந்து விரும்பி சாப்பிடுவார். இந்த விரால் மீனை வந்து ரொம்ப பிரமாதமாக புளியெல்லாம் ஊற்றி சமைச்சு அனுப்புறது வந்து இவங்க ஸ்பெஷலிஸ்ட் யார், அம்சவேணி. இவங்க வந்து பிரமாதமாக சமைப்பாங்க போல விரால் மீன் வந்து. ஸோ அவங்க கிராமத்திலேயே இருந்தவங்களாம், அதனால அந்த கைப்பக்குவம் வந்து விஜயகாந்துக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால பல நேரங்களில் சென்னையில் படப்பிடிப்பு இருக்கும்போது இவங்க கிட்ட சொல்லி விரால் மீன் சமைச்சு அனுப்ப சொல்லி எல்லா நேரங்கள்லையுமே படப்பிடிப்பு நேரத்தில் விஜயகாந்த் வந்து விரால் மீனை விரும்பி சாப்பிட்ருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்துக்குள்ளே ஐக்கியமாயிட்டார் அப்படின்னு நம்ம சொல்லணும். இன்னொரு விஷயமும் நம்ம சொல்லணும். அது என்னன்னா, இன்னைக்கு premalatha vijayakanth வந்து விஜயகாந்தை திருமணம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் ஒரு கரடு முரடாக இருந்த ஒரு, அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி கரடு முரடாக இருந்த ஒரு மனிதர் தான் விஜயகாந்த். விஜயகாந்த் வந்து ரொம்ப அன்பானவர், ரொம்ப மரியாதையானவர், ரொம்ப பண்பானவர். அதெல்லாம் இருந்தால் கூட ஒரு முரட்டு சுவாபம் உள்ள ஆள். அதாவது எதா இருந்தாலும் கோபம் வரும் விஜயகாந்த், படார் படார்னு கோவப்படுவார். டக்குன்னு வந்து தன்னுடைய இயல்பான சுவாபத்தை வந்து வெளிப்படுத்துவார். உண்மையாக நடந்துக்கணும்னு நினைப்பார் எங்க இருந்தாலும். அந்த மாதிரி ஒரு சுவாபம் உள்ள அந்த முரட்டு காளைன்னு சொல்லுவாங்கல்ல, முரட்டு காலை இப்போ ஒரு கால் கட்டு போட்டால் சரியாயிருன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து விஜயகாந்த் வந்து premalatha vijayakanth திருமணம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் அவருடைய வாழ்க்கையே வந்து ஒரு வழியாக வந்து அவங்க வந்து அமைச்சு கொடுத்தாங்க. ஒரு குடும்பஸ்தனா, ஒரு 2 குழந்தைக்கு தகப்பனா, அதாவது வந்து இப்போ கோவங்களை எல்லாம் பல இடங்கள்ல தனிச்சு அவங்களோட வந்து எப்படி சொல்றது, அவங்க விஜயகாந்தை ஒரு வழி நடத்தி போனதே வந்து premalatha vijayakanth தான். அதே மாதிரி பிரேமலதா விஜயகாந்தையும் நம்ம சும்மா சொல்லிட முடியாது. ஏன்னா விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு ஆளுமை, அவர் வந்து இப்போ தேமுதிக அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து நடத்தினாரு. அது வந்து மிகப்பெரிய ஒரு செல்வாக்குடைய ஒரு அரசியல் தலைவராக இருந்தார். ஆனால் துரதிருஷ்டவசமாக வந்து நோய்வாய்ப்பட்டு அவர் வந்து உடல்நிலை சரியில்லாமல் ஒரு 2 வருஷத்துக்கு மேலே இருந்தார். அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய காணொலிகளில் கூட பார்த்துருப்பீங்க, நகம் வெட்டி விடுறதுலேருந்து விஜயகாந்துக்கு ஷேவ் பண்ணி விடுறதுலேருந்து எல்லாமே விஜயகாந்துக்கு தேவையான அத்தனை இப்போ விஷயங்களையும் வந்து premalatha vijayakanth தான் கூடவே இருந்து செஞ்சு கொடுத்தாங்க. அதே மாதிரி premalatha vijayakanth வந்து அவங்க விஜயகாந்தனுடைய மகன்களையும் ரொம்ப பிரமாதமாக வளர்த்துருக்காங்க. நீங்கள் பாருங்களேன், அந்த ரெண்டு பசங்களும் அதாவது அப்பா மேலே எவ்வளோ பாசம் இருந்தால் இப்போ கூட வந்து இந்த கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸ் போது அந்த படம் பார்த்துட்டு வெளியில் வந்து அந்த பையன் அழுகிறாரு. டக்குன்னு வந்து கண்ணுலேருந்து தண்ணீர் வந்தது விஜயகாந்தோட மகனுக்கு. ஏன்னா அப்பா மேலே அவ்வளோ பாசம். அந்த மாதிரி ஒரு பாசமான குடும்பம் அப்படின்னா அதுக்கு வந்து அடித்தளம் அமைச்சு கொடுத்தது வந்து இந்த அம்சவேணி அம்மா தான். அவங்க முத முதல்ல வந்து நம்பி இந்த பொண்ணை கொடுக்கலாம், நம்ம பொண்ணை கொடுக்கலாம், நிச்சயமாக நல்லா வச்சுப்பாருன்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சுல, அந்த நம்பிக்கை தான் இன்னைக்கு ஒரு ஆலமரமாக வளர்ந்துருக்கு.
இந்த சமயத்தில் இவ்வளோ நம்பிக்கைக்குரியவராக கேப்டன் அவங்கள நினச்சிட்டு இருக்கும் போது கேப்டனோட இறப்பு என்பது அவங்கள எப்படி சார் பாதிச்சிருக்கு?
ரொம்பவே பாதிச்சுது. இப்போ கேப்டன் உடல்நிலை சரியில்லாமல் போயிட்டாருன்னும் போதே பார்த்தீங்கன்னா அவங்க சரிஞ்சிட்டாங்க. யார்? அவங்க குடும்பமே சரிஞ்சிருச்சு. ஏன்னா வந்து இங்கே முக்கியமாக என்ன காரணம், ஏன் இந்த அளவுக்கு ஒரு அன்பு ஒரு மாமியாருக்கு அதாவது மருமகன் மேலே ஏன் இவ்வளோ அன்பு அப்படின்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு தாயாக அவங்க இருந்தாங்க எல்லா இடங்கள்லையும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குடும்பம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது வந்து அம்சவேணி அம்மாவோட குடும்பம், அந்த குடும்பமே வந்து விஜயகாந்தால தான் பெரிய பிரபலமான ஆட்களாக மாறினாங்க. ராதா ராமச்சந்திரன் இருக்காங்க இல்லையா, அவங்க மூத்த மகன், அவங்களுடைய கணவர் தான் ராமச்சந்திரன். அவருக்கு விஜயகாந்த் வந்து பாண்டிச்சேரி விழுப்புரம் ரெண்டுத்துக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெடிக்கல் கல்லூரி அப்படின்னு ஒரு காலேஜ் ஒன்று வச்சிருந்தார். ஆரம்பத்திலே வந்து ஆரம்பிச்சிருந்தாரு. அந்த காலேஜே அவங்களுக்கு கொடுத்துட்டார். அதாவது அவங்க நல்லா இருக்கட்டும், இந்த காலேஜ் வச்சு அவங்க சந்தோஷமா வாழட்டும், சுபிக்ஷமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த கல்லூரியே அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டாரு. இப்போ நீங்கள் சுதீஷே எடுத்துங்களேன், சுதீஷ் வந்து இன்னைக்கு வந்து தேமுதிகவுடைய இணை பொதுச் செயலாளராக இருக்காரு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா லீக் கிளப்னு ஒரு கிளப் அது விஜயகாந்த் வச்சிருந்தாரு, அதை வந்து சுதீஷ்க்கு வந்து கைமாற்றி கொடுத்துட்டாரு. இன்னைக்கு வந்து கேப்டன் டிவி அது வந்து இன்னைக்கு வந்து சுதீஷ் கிட்ட தான் இருக்கு. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா பிரேமலதா அவங்க வந்து அவங்களுடைய தம்பி அக்கா எல்லாருக்குமே வந்து ஒரு வாழ்க்கை தடம் அமைச்சு கொடுத்து ஒரு பெரிய உயரத்தில் வந்து கொண்டு போய் எல்லாரையும் உட்கார வச்சது அந்த அம்சவேணிங்கிறாங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அவங்களுடைய மகளை வந்து விஜயகாந்த் கொடுக்கலைன்னா இந்த மாதிரி ஒரு புகழும் பேரும் கிடைச்சிருக்காது. இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய உச்சபட்ச வாழ்க்கை வந்து கிடைச்சிருக்காது. ஸோ தன்னுடைய குழந்தைகளை எல்லாமே விஜயகாந்த் வந்து பார்த்துக்கிட்டாரு, நல்ல இடத்துக்கு வந்து வாழ்க்கை கொடுத்துட்டாரு அப்படிங்கிறதுனால பெரிய மரியாதை அவங்களுக்கு விஜயகாந்த் மேலே. விஜயகாந்தினுடைய மறைவு வந்து அவங்கள பெரிய லெவலில் பாதிச்சு. இதனால தான் அதாவது வந்து நம்ம குடும்பத்துக்கே வந்து ஒரு ஆலமரம் மாதிரி இருந்து, எப்படி சொல்றது, ஒரு குலசாமி மாதிரி இருந்தார் விஜயகாந்த். அவர் வந்து மறைஞ்சிட்டார் அப்படின்றது வந்து அவங்களால தாங்க முடியல. அது வந்து அந்த அந்த துக்கம் வந்து அந்த மொத்த குடும்பத்தையுமே வந்து தொண்டை அடைக்க வச்சுது. அதுதான் உண்மை. அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு மக்களே பார்த்தீங்களா எவ்வளோ தூரம் திபு திபுன்னு வந்து விஜயகாந்தனுடைய மரணத்துக்கு வந்தாங்க. ஒரு நடிகருடைய மரணத்துக்கு, ஒரு கட்சி தலைவருங்கிறதெல்லாம் விட்டுருங்க, ஒரு நடிகருடைய மரணத்துக்கு இவ்வளோ தூரம் வந்து கூட்டம் வந்துச்சா அப்படின்னா, அன்பு காட்டினாங்களா அப்படின்னா காட்டினாங்க. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா அந்த கோயம்பேட்டில் அவருடைய உடல் அடக்கம் பண்ண இடத்த பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்றது, ஒரு கோயில் மாதிரி மக்கள் பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து விஜயகாந்த் மேலே இன்னைக்கும் மக்கள் வந்து அன்பு வச்சிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட மருமகனை இழந்துட்டோம் அப்படிங்கிற வேதனை அம்சவேணி அம்மையாருக்கு வந்து இருந்திருக்கு. இன்னொரு அவங்களுக்கு கடைசியா ஒரு ஆசை ஒன்று நிறைவேறாமே போயிருச்சு. அதாவது வந்து அம்சவேணி அம்மாக்கு அது என்ன அப்படின்னா, 2 பேரங்களுக்கும் வந்து அவங்க திருமணம் செஞ்சு பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. திருமணம் செஞ்சு பார்க்க ஆசைப்பட்டது வந்து அது என்னமோ தெரில, அது வந்து எல்லாமே இருக்கு, பொண்ணு, பொருள், காசு, இன்னும் என்ன இல்லை, அவங்ககிட்ட எல்லாமே இருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது நடக்காமே இருந்துட்டு இருக்கு இது வரைக்கும். விஜயகாந்த் மட்டும் உயிரோடு இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமா இவங்க 2 பேருக்கும் ஏதாவது ஒரு நல்ல வழியை காமிச்சிருப்பார், 2 பேருக்கும் ஒரு நல்ல இடத்தை பார்த்து திருமணம் செஞ்சு வச்சிருப்பாரு. ஆனா வந்து அவங்க 2 பேருடைய திருமணமுமே தடைப்பட்டு தடைப்பட்டு இது வரைக்கும் நடக்காம இருக்கு. எப்படியாவது பேரங்க 2 பேருக்குமே திருமணம் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு வந்து அப்பப்ப எப்பப்ப வந்து 2 பேரும் விஜயகாந்தோட மகன்கள் பாட்டியை பார்க்க போவாங்களோ அப்பெல்லாம் பக்கத்துல உட்கார வச்சுட்டு, எப்பா என்னோட கடைசி ஆசை வந்து உன்னுடைய திருமணத்தை பண்ணி கண்குளிர பார்க்கணும்ப்பா, அது மட்டும் பார்த்துட்டா போதும்ப்பா, நான் போயிடுவேன்ப்பா அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்களாம் அவங்க வந்து பேரங்கிட்ட. அந்த மாதிரி வந்து பேரங்களுடைய திருமணம் நடக்காம போனது வந்து அவங்களுடைய நிறைவேறாத ஆசைன்னு நம்ம சொல்லலாம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த விஜயகாந்த் குடும்பத்துக்கு ஒரு எப்படி சொல்றது, ஒரு அரணா இருந்திருந்திருக்காங்க. அந்த அளவுக்கு பாசமான ஒருத்தவங்களா, பண்பா எல்லாரையும் வளர்த்து ஒரு ஆளாக்குன ஒரு நல்ல பெண்மணியா இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து என்ன வயது மூப்புங்கிறது எல்லாருக்குமே வரதான் செய்யும். இன்னைக்கு வந்து 83 வயசு, இறைவனடி சேர்ந்துட்டாங்க. அந்த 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 குடும்பம் அதுக்கு ஒரு ஆணி வேரா இருந்தவங்க அவங்க.
ஓகே சார், என்னதான் சொன்னாலும் அந்த குடும்பத்துக்கு ஒரு பேரிழப்பாக தான் இந்த இழப்பு இருக்கும். ஒரு தன் மருமகனை மகனாக நினச்சி வாழ்ந்த மாமியார்கள்லாம் சில பேர் தான். அதில் அம்சவேணி அம்மையாரும் ஒருத்தவங்க தான். நீங்கள் சொல்லும் போது தான் பழைய தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கு சார். இந்த மாதிரி பல தகவல்களை நம்ம AramNaadu நேயர்களுக்கு பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.